Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
வாழப்பாடி ஆராய்ச்சியாளர் நலசங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடன் பயணிக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் என் அன்பான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து காலபுருஷனை பற்றி பேசலான்னு ஒரு விஷயம். எல்லாமே நான் பேசலான்னு வந்தேன், எல்லாமே அதில் ஒவ்வொரு விஷயம் பாயிண்டாக போய் பேசிட்டாங்க. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஒரு கருத்துக்களை சொல்கிறேன், சிம்பிளாக புரிஞ்சுக்குங்க. நான் ஒரு சில மே மேடையில் பேசியிருக்கிறேன், ஆனால் இங்கே பேசுனதில்லை, அதனால் பேசலான்னு ஒரு ஆசை. காலையிலேருந்து பேசுனதை கேட்கும்போது இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது குரு தான், நல்லா வச்சு புரிஞ்சுக்க. அதனால தான் இதை பேசலான்னு ஒரு ஆசைப்பட்டேன். ஒன்று ரைட், ஓகே. காலபுருஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன என்னென்ன இது லக்கணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி வந்து மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. ராசிகளை வந்து மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. காலபுருஷனை மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன வகையில்? இஸ்திர சரராசி, சிரராசி, உபயராசி, மூணு ராசிகளாக பிரிச்சிருக்காங்க. சரராசினா என்ன அப்படின்னு பார்க்குறீங்க. சரராசிக்கு யாருங்க பாதகாதிபதி? சரிங்களா? சரராசிக்கு யார் பாதகாதிபதி, சிரராசிக்கு யார் பாதகாதிபதி, உபயராசிக்கு யார் பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட்ல பார்க்கும்போது நம்ம அனைவரும் பார்க்கறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாதகாதிபதியை மட்டுமே பார்த்துட்டு இருப்போம். நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கு. நான் சொல்றேன், அதாவது சரராசிக்கு பாதகாதிபதி ஆறு அப்படின்னு கேட்டா சிரராசி பூரா பாதகாதிபதி சார். சரராசிக்கு சிரராசி பூரா பாதகாதிபதி, சரிங்களா? அப்போ சரம்னா எது அப்படின்னா மேசம் சரம், மேசம் சரம். அப்போ அதுக்கு பாதகாதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுங்க? சிரராசி, சரிங்களா? அப்ப சிரராசி பூரா பாதகாதிபதினு சொல்றேன். அப்ப சிரராசி பூரா பாதகாதிபதினா சிரராசியில எது வருதுங்க? சிம்மம் வருது, அப்புறம் எது வருது? இல்லைங்க, முன்னாடியே ரிஷபம் வருதா இல்லையா? ரிஷபம், சிம்மம், ஆ கும்பம், சரிங்களா? விருச்சகம் வரும், கும்பம், ரைட், ஓகே. இப்ப இந்த நாலு ராசி வந்து சிரராசிங்க. சரராசி எது எது? மேசம், எதுங்க என்ன அடுத்தது? கடகம், துலாம், மகரம். இந்த நாலு ராசி சரராசிங்க. அப்ப இந்த நாலு ராசி சரராசிக்கு நாலு சிரராசி வந்து என்ன சொல்றீங்க? பாதகாதிபதினு சொல்றேன், ரைட்டுங்களா? அந்த பாதகாதிபதியா இருக்கிறதுனால நீங்க ஒரு ராசிக்கு மட்டும் பார்த்துட்டு தோத்து போயிடுறீங்க அப்படிங்கிறத என்னுடைய கருத்து, புரிஞ்சுக்குங்க. நாலு ராசிக்கும் பாருங்க. இதுல பொதுவான விதியத்தை நான் சொல்றேன், பொதுவாகவே நீ வச்சு பாருங்க, தெரிஞ்சுக்குங்க. இது பொது, அதாவது பர்டிகுலரா தெரியணும்னால் அங்க அந்தந்த விஷயத்தை வச்சு பார்க்கணும். பொதுவா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியான வழி இது, நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க. இப்ப இது பாதகாதிபதி சிரராசி பாதகாதிபதி சொல்லிட்டேன்னா, அப்ப சிரராசி பாதகாதிபதிங்கும் போது அந்த சிரராசி கிரகங்கள் வச்சு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் எதுல இதுல வந்து ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்ப சரராசிக்கு பாதகாதிபதி சிரராசி, சிரராசியில எதை ஒதுக்கி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பூர்வீகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கணும் சார்.
யாருங்க? சரராசிக்காரங்க பூரா எதை ஒதுங்கி இருக்கணுங்க? பூர்வீகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கணும். ஒதுங்கி இருந்தால் அவர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆனா ஒரு நாள் ஒரு பொழுதாச்சு சரராசியில பிறந்தவங்க யாராவது இங்க இருந்தீங்கனாலும் செக் பண்ணிக்கங்க. இல்லைனாலும் அதை மத்தவங்க வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமாலுமே பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்திருப்பீங்க. என்னங்க? லக்கணம் ராசி ரெண்டுமே சரிங்களா? லக்கணம் தான் மெயின், நல்லா பெஸ்ட் புரிஞ்சுக்கங்க. அப்போ சரராசியில பிறந்து சிரராசி வந்து என்ன செய்யுது? நம்மளுக்கு பாதகாதிபதியா வருது. அப்ப பாதகாதிபதிங்கிறது எதுல? அப்ப பூர்வீகம் ஃபர்ஸ்ட் எதுங்க? சிம்ம ராசி. அது பூர்வீகத்தை குறிக்குமா? சரிங்களா? ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கான்செப்டை குறிக்கும். நம்ம எதை விட்டு விலகி இருக்கலாம்? பூர்வீகத்தை விட்டு விலகி இருக்கலாம். சரிங்களா? பதினொன்றாம் இடம் மூத்த சகோதரரை விட்டு விலகி இருக்கணும் அவசியம் இல்லை. நல்லா பெஸ்ட் புரிஞ்சுங்க. இதுல ஏதாவது ஒன்றை விட்டு விலகி இருந்தாவே நம்ம போதுமான விஷயம். ஒரு சில பேத்துக்கு பாதகாதிபதிங்கிற அடிப்படையில் முதல் யார் வராருங்க? மூத்த அண்ணன் வரான். பதினொன்றாம் இடம் பாதகாதிபதியா அண்ணன் வரான். அண்ணன் அண்ணனே இல்லாம இருப்பான். அண்ணன் இல்லாம இருப்பான். நல்லா வச்சு புரிஞ்சுங்க. அண்ணன் இல்லாம இருக்கிறப்ப என்ன ஆயிருது? பாதகம் அங்க முடிஞ்சு போச்சு. அடுத்து நீ பூர்வீகம் விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் கொடுக்கலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, உறவுகளை இழக்க வேண்டாம். நல்லா வச்சு புரிஞ்சுங்க. நீ சொத்தை இழக்கலாம்ல, சரிங்களா? சொத்தை இழந்துட்டு வெளியில போயிட்டீங்கன்னா அந்த அதாவது சொத்தை யார் மனைவி பேரு, இன்னும் ஒருவேளை நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, நல்லா குழந்தைகள் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உன் சொத்தை பூரி சொத்தை உன் மனைவி பேர்ல எழுதி வை, அது பெருத்தியா சொத்தை ஆகி போயிடும், உனக்கு எந்த பாதகமும் இருக்காது. நல்லா வச்சு புரிஞ்சுக்கங்க. அப்போ சரராசியில பிறந்தவங்களாம் எதை விட்டு காலியா இருக்கணும்? தனி இருக்கணும். எதை ஒதுக்கி இருக்கணும்? பூர்வீகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கணும். சரிங்களா? சிரராசியில பிறந்தவங்களாம் எதை ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கறத ஒரு கான்செப்ட். சரிங்களா? அப்ப சிரராசியில பிறந்தவங்க யாருனால பாதகப்படும் பாதகம் ஏற்படும் அப்படின்னா தாப்பினாலே பாதகம் ஏற்படும். ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி. அப்ப சரராசிக்கு பூரா யார் பாதகாதிபதி? சிரராசிக்கு பூராமே அப்படின்னா சரராசி தான் பாதகாதிபதி. சிரராசிக்கு பாதகாதிபதி யாரு? ஒன்பதாம் அதிபதி. சரராசி தான் பாதகாதிபதி. அப்ப ஒன்பதுல எல்லாமே என்ன வருவாங்க? அப்பா தானே வருவாங்க. ஆ இருக்கு. சரிங்களா? ஒன்பது தான் பாதகாதிபதி. அப்போ ஒன்பது பாதகாதிபதி போறப்போ ஒன்பதாம் இடங்கிறது யாரை குறிக்கும்? அப்பனை குறிக்கும். அப்பங்கிறது அப்பனை விட்டு ஒதுங்கி இருந்தால் அந்த ஜாதகர் ஜெயிக்கிறதுக்கு வாழ்க்கையில சிறப்பா இருக்கும் அப்படின்னு அர்த்தம் உண்டுங்க. அப்பனை விட்டு ஒதுங்கி தான் இருக்க சொல்றேன். அப்ப இல்ல, ஒருவேளை அப்பனோட சேர்ந்து இருக்காருன்னு வச்சுங்க, அப்பா இல்லாத போற சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கலாம். சரிங்களா? அந்த ஒரு கான்செப்ட் அங்க இருக்குது அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. ஒருவேளை அப்பா விட்டு ஒதுங்கி இருக்கல அப்படின்னு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா ஒதுங்கி இருக்க வேண்டும். யாருங்க? சிரராசியில பிறந்தவங்க சர ஒன்பதாம் தேதி பாதகாதிபதி பாதகாதிபதியா வர்றதுனால அவங்க தாப்பனை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும். கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்க ஆரம்பிச்சிருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும்? அவங்க அப்பனை பாதிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வச்சு புரிஞ்சுங்க. அப்போ ஒன்னு அப்பாவும் மகனும் ஒன்னா இணைஞ்சிருக்க கூடாது. நல்லா சரிங்களா? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தனியா இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. யாருக்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கணும்? அப்பா விட்டு இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும். நல்லா வச்சு புரிஞ்சுங்க. சரிங்களா? ஒண்ணு. அடுத்தது உபயராசி. உபயராசி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலுமே உபயராசி சார். உபயராசிக்கு உபயராசியே பாதகாதிபதிங்க. உபயராசிக்கு உபயராசியே பாதகாதிபதி. நல்லா பெஸ்ட் புரிஞ்சுக்க. அப்போ இதுல என்ன கான்செப்ட் கணேச ஐயா சொன்னார் காலையில, அந்த கான்செப்டுக்குள்ள இது வரும். நல்லா பெஸ்ட் புரிஞ்சுக்க. இந்த இந்த ராசிக்காரங்க பிறந்தா கண்டிப்பாலுமே தயவு செய்து சொல்றேன், இவங்களுக்கு தாங்க ரெட்டத்தன்மை இருக்கும். ரெண்டு கல்யாணம் நிச்சயமா நடக்கும். நல்லா பெஸ்ட் புரிஞ்சுங்க. ஒருவேளை நடக்காம கூட இருக்கலாம். நல்லா பெஸ்ட் புரிஞ்சுங்க. ஆனா கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை இருந்தால் தொழில் பாதி, தொழில் சிறப்பா இருக்காது. சரி, கல்யாண வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா தொழில் சிறப்பா இருக்காது, தொழில் நல்லா இருந்துச்சுன்னா கல்யாண வாழ்க்கை சிறப்பா இருக்காது. அப்போ இவங்க எப்படி ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் என்ன செய்ய, வெளிநாடோ வெளியிடமோ வேலை காரணமா வெளியே போயிட்டாருன்னா குடும்பம் பிரிஞ்சு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா சிறப்பா இருக்கும்னு அர்த்தம். நல்லா வச்சு புரிஞ்சுக்க. யாருக்கு? உபயராசி உபய லக்கணத்துல இருக்கவங்களுக்கு. சரிங்களா? அப்ப தொழிலை காரணம் பண்ணி இப்ப கல்யாணம் பண்ணிட்டார், கன்னி லக்கணக்காரர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டார், அவருக்கு ஒருவேளை குடும்பத்தோடவே ஒட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு என்னது ரெண்டு தாரம் திருமணம் கண்டிப்பா ஏற்படும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? ரெண்டு கல்யாணம் கண்டிப்பா ஏற்படுறதுக்கான சூழ்நிலை உண்டு. கல்யாணத்தினால வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வேலை இல்லாம அலைவார். என்னன்னா வேலை தொழில் வருமானம் இல்லாம இருப்பார் அப்படிங்கிற அர்த்தம். நிறைய தொழில் செஞ்சு ஏமாந்து போயிடுவார். சரிங்களா? நிறைய கடன் கொடுத்து ஏமாந்து போயிடுவார். அந்த மாதிரி விஷயத்துல மாட்டி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்போ இது உபயராசி உபய லக்கணத்துக்கான பவர் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. இவங்க எல்லாம் எதை விட்டு விலகி இருக்கணும் அப்படின்னா, திருமணம் பண்ணிட்டா திருமணத்துக்கு அப்புறம் பிசினஸ் காரணமா வெளியில பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு நல்லா இருக்கிற பட்சத்துல என்ன செய்யணும், மனைவி கிட்ட சந்தோஷம் கம்மியாயிரும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இவங்களுக்கு மட்டும் ஒரு பரிகாரம் சொல்றேன் சார். அதாவது அதாவது உபயலக்கணத்துல உபயராசியில பிறந்தவங்க மட்டும் எக்காரணத்தை கொண்டும் எல்லாத்துக்கும் பரிகாரம் சொன்னேன். என்ன பரிகாரம் சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க பூரி விட்டு வெளியே இருக்கணும், நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க. ரெண்டாவது இருக்கிறவங்க எதை விட்டு, அப்பனை விட்டு வெளியே இருக்கணும், நல்லா ஃபர்ஸ்ட். மூணாவது இருக்கிறவங்க, ஆனா இது எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான், குழந்தையா இருக்கும் போது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா வச்சு புரிஞ்சுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் கம்பல்சரி வெளியே இருக்கணும், நல்லா வச்சு புரிஞ்சுங்க. அதே மாதிரி உபயலக்கணத்தில் இருக்கிறவங்க மனையை விட்டு ஒதுங்கி இருக்கணும், நல்லா வச்சு புரிஞ்சுங்க. எப்படி சார் கல்யாணம் பண்றது அதுக்கு தானே, அதை ஒதுங்கி இருந்து என்ன பண்றது அப்படின்னா வேலை விஷயமா சந்தோஷ விஷயமா. இப்ப குழந்தைங்க இருக்குது, வருமானமே இல்லாம உட்காந்துருப்பாரு. ஒன்னா இருந்தாங்கன்னா வருமான விஷயம் வெளியில எங்கேயோ போயிட்டாருன்னா ஒரு வேளை மாசம் ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்துட்டு போறாரு அப்படின்னாலும் அந்த குடும்பமும் பாதிக்காது, வேலையும் பாதிக்காது. இல்லைனால் ஏதாவது ஒண்ணு பாதிப்போட தான் அவர் இருப்பார், நல்லா வச்சு புரிஞ்சுக்க. இல்லைன்னா தார் ரெண்டுங்கிற அமைப்புல கொண்டு மாட்டி விடும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இல்ல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இதுல இன்னொரு கான்செப்ட் இருக்கு சார். இவங்களுக்கு பரிகாரம் சொல்றேன்னு சொன்னல, எப்படி பரிகாரம் பண்ணும் அப்படின்னா வாழைக்கு தாலி கட்டுற பரிகாரம் வந்து இவங்க தான் கம்பல்சரி பண்ணும், நல்லா வச்சு புரிஞ்சுக்க. வாழைக்கு தாலி கட்டுற பரிகாரங்கிறது யார் கம்பல்சரி பண்ணுங்க? இந்த உபயலக்கணம் உபயராசியில வரவங்க கம்பல்சரி பண்ணும். ஏன்? இவங்க தான் ரெண்டு தாரத்துக்கு அமைப்பு அதிகம் பெறாங்க. ஏன்னா மிதுன ராசியில ரெண்டு ரெண்டு ஆண்கள், ரெண்டு ஆணா ரெண்டு பெண்ணா, ஆணும் பெண்ணும், சரிங்களா? ரெண்டு பேர் ரெட்டை. இங்க வந்து ஒரு பெண்ணு, ஒரு ஒரு பெண்ணு என்ன ரெட்டைத்தன்மைன்னு அர்த்தம். ஒரு ஒரு பெண்ணுனா ரெட்டைத்தன்மை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உண்டு இந்த இடத்துல. அதே மாதிரி மீன் ரெண்டு மீன், அதே மீ மீனத்துல ரெண்டு மீன், இங்க அம்பு வில்லு ரெண்டுமே தனுசுல, சரிங்களா? ஆ புரியலங்க, புரியல சார்.
இருந்தா இந்த மாதிரி விஷயமா இல்ல யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்தா?
ஆ ஒருத்தருக்கு இருந்தா அதாவது
உண்மையே பண்ணிடுவாங்க சார். பொண்ணு பார்க்கறதுன்னு அவங்க தாரதோசம் சொல்லுவாங்க, அவங்க பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
நம்ம என்ன செய்யறது? ஆம்பளை பக்கம்.
ஆனா தாரதோஷங்கிற விதிக்கு உட்படுறவங்க யாருன்னா இந்த நாலு லக்கணத்துக்காரங்க தான். சரிங்களா? இப்போ நீங்க பேத்தி சாதனம்னு சொன்னீங்களே, அதே பாருங்க, மிதுன லக்கணம் மிதுன ராசி நீங்க சொன்னதே சரியா? அதனாலதான் கணேசையா அந்த அந்த பாயிண்ட கொடுத்தாரு. சரிங்களா? ஆனா இந்த மீதி எல்லா ராசிக்கும் அப்படி நான் பேசலையே, பேச முடியலையே. ஆனா அந்த ராசிக்கு கரெக்டா பேச வச்சது பாத்தீங்களா? இதாங்க விளக்கு அதுக்கு. சரிங்களா? அப்போ இவங்க என்ன செய்யணும், வாழைக்கு தாலி கட்டி பரிகாரம் பண்றது ரொம்ப சிறப்புங்க. எனக்கு வேணாம் சட்டி, அது ரொம்ப சிறப்பு. அது எப்படி செய்யணும் முறையா நிறைய பேர் தப்பு தவறா புரிஞ்சுக்கிட்டு, அதாவது ஒரு புரிதல் இல்லாம பண்றீங்க. நான் தயவு செய்து நான் சொல்றேன், இதை புரிஞ்சு பாருங்க. இல்ல தவறு இருந்தா என்கிட்ட கேளுங்க, தப்பு கிடையாது. அதாவது வாழைக்கு தாலி கட்டுற பரிகாரம்னா எப்படி பண்ணணும்? வாழையை வந்து என்னவா எடுத்துக்கிறோம்? நம்ம பொண்ணா எடுத்துக்கிறோம். வாழையை பொண்ணா எடுத்துக்கிறோம் சார். அப்ப அந்த கல்யாணத்தை முறைப்படி பண்றாங்களா பாருங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணும்போது வாழையை கொண்டு வா அப்படிங்கிறாங்க, வெட்டி தான் கொண்டு போறாங்க. வெட்டி கொண்டு போனா ஃபர்ஸ்டே செத்து போச்சுங்க. அது செத்து போன மேல எத்தனை பேர் என்ன சார் லாபம்? செத்து போன மேல எத்தனை பேர் ஏறி என்ன லாபம்? நல்லா வச்சு புரிஞ்சுங்க. அப்ப செத்த போனதுக்கு தாலி கட்டுறதா அர்த்தம். அப்ப பரிகாரம் எங்க அங்க திருப்தி அடையும்? ஆல்ரெடி செத்து போச்சு, அது உயிர் போயிடுச்சு. ஆ கிழங்கோட பக்க கட்டையை கிழங்கோட எடுத்துட்டு போய் இது யார் கொண்டு வரணும்? இந்த வேலையை தாய் மாமன் கொண்டு வரணும். மாமே அல்லது தாய் மாமே, அவங்க தானே பொண்ணு கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட தானே பொண்ணு கட்டுறீங்க. அவர் பொண்ணா கொண்டு வந்து கொடுக்கணும். அவரு அவர் எடுத்துட்டு வந்து அவர் வாழை ஆத்தங்கரையில மணலை பிரிச்சு அதை ஊண்டி அதை குழி ஓட்டி ஒரு ஒரு குடம் தண்ணி கொண்டாந்து ஊற்றி உயிர் ஊட்டிடணும். அப்பதான் உயிரா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்துல துண்டை விரிச்சு போட்டு அதுக்கு பக்கத்துல மாப்பிள்ளை உட்கார வச்சு அதுக்கு மேல தாலி கட்டணும். சரிங்களா? தாலி கட்டினா மட்டும்தான் உண்மையான பெண்ணுக்கு தாலி கட்டான்னு அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. என்னங்க? இல்லைங்க, அதாங்க கிழங்கா பரிகாரம் பண்ணா போதும்ங்கிறக்கா பண்ணக்கூடாது நம்மளும். அதே மாதிரி அவங்களும் வேலை முடிஞ்சு போனா போயின்னு போயிடுறாங்க. ஒண்ணு. அடுத்தது அங்க அடுத்த தப்பு என்ன நடக்குது அப்படின்னா, வெட்டும் போது மாப்பிள்ளையே வெட்ட சொல்றாங்க. மாப்பிள்ளையே வெட்ட சொல்றாங்க. நான் என்ன சொல்றேங்க, மாப்பிள்ளை வெட்டுறாரு, அவர் என்னாரு கொலகாரன் ஆயிடுவார். வெட்டினா கொலகாரன் ஆயிடுவார், பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. அவங்க எங்க கல்யாணம் பண்றது? பொண்ணுன்னு தான் நினைச்சு நீ வெட்ட சொல்ற. அப்ப பொண்ணுன்னு நினைச்சாவே அது அப்ப அதுக்கு அது வெட்டினா கொலை கொலை செஞ்சதுக்கு சம்மதானே. அப்ப அவர் எந்த விஷயத்தையும் விருத்தி பண்ண முடியாதுல்ல, ஆட்டோமேட்டிக் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. அப்ப அவருக்கு எப்படி கல்யாணம் மறுபடியும் பண்ணி சடங்கு நீங்க பண்ண முடியும்? அப்போ அந்த வாழையை யார் வெட்டணும்? மூணாவது மனுஷன் ஒருத்தன் வந்து வெட்டணும். நம்ம இடத்துல உட்படாம மூணாவது மனுஷன் ஒருத்தன் வந்து வெட்டினானா அவன் கொலை செஞ்சுட்டான்னு அர்த்தம் அந்த பொண்ணை. அதுக்கு நம்ம சடங்கு செய்யணும். நம்ம கையில கொண்டு போய் என்ன செஞ்சிடணும், எல்லாமே கொண்டு போய் ஆத்துல விட்டுட்டு முழுங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்திருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் உணவு வாங்கி கொடுத்துட்டு பரிவர்த்தனை முடிச்சுட்டு பிள்ளையார் கோயில ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். சரிங்களா? அப்படி வந்தால் மட்டுமே அதாவது மாங்கல்ய பரிகாரம் செஞ்சதா அர்த்தம். நல்லா வச்சு புரிஞ்சுக்க.
கூடுதல் பவானி போனோம்னாங்க, கூடுதல் பவானியில இருக்க கலச தோசை காலையில ஆயிரக்கணக்கான பேர் வராங்க.
என்னங்க? ஆமாங்க,
எல்லாருமே இந்த திரும்பி வாராடி வந்து செஞ்சுட்டு அதெல்லாம் போறாங்க.
போறாங்க இதாங்க. ஆனா இப்ப நான் சொன்னதுதான் பரிகாரங்க. சரியா? இது முறையான பரிகாரம். இதுல ஏதாவது பிசுங்கள் இருந்தா சொல்லுங்க, ஒன்றும் தப்பு, நான் கெட்டிக்காரன்னு சொல்ல.
சார் இது ஆணுக்கு தானே பொண்ணுக்கு ஆணுக்கு
என்ன சார்? ஆ பொண்ணுக்கு இப்ப இது வந்து ஆணுக்கு செய்யறது. சரிங்களா? இப்ப பொண்ணுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டா, பொண்ணு என்ன பண்ணணும்னா ஒரு அம்மன் கோவிலுக்கு அழைச்சிட்டு போங்க பொண்ணை. கலத்திர தோஷம் இருக்கு அந்த பொண்ணுக்கு, அம்மன் கோவிலுக்கு அழைச்சிட்டு போங்க. அந்த பொண்ணுகிட்ட ஒரு மாங்கல்யம் கொடுத்துருங்க, நல்லா வச்சு புரிஞ்சுக்க. அந்த மாங்கல்யத்தை அந்த பொண்ணு யாருக்கும் தெரியாம பாத்ரூம்ல எங்கேயோ போய் நின்று கட்டிட்டு வர சொல்லுங்க. உள்ள தாலி கைத்தை தொங்க விட்டு கட்டிட்டு வர சொல்லிருங்க. ஆனா கட்டிட்டு வந்துட்டு யாருக்கும் தெரியக்கூடாது, தாலி கட்டியிருக்கிறது தெரியக்கூடாது. தெரியாம போய் கட்டிட்டு வந்துட்டா லவ் மேரேஜ்னு அர்த்தம் அந்த பொண்ணு. சரிங்களா? அதுக்கப்புறம் கோயில்ல போயிட்டு என்ன செய்றீங்க, தாலி எடுத்து முன்னாடி தொங்க விட்டு கோயில் மன்ன சன்னதியில உட்காருங்க. ஒன் ஹவர் உட்காருங்க. அங்க பாக்குறவங்களுக்கு பூரா அந்த பொண்ணுடைய முகத்தை பார்க்கும்போது என்ன இருக்கும், இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சடங்கு என்ன ஆயிரும், நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் ஆயிஷோ ஐயோ நாம இப்ப அப்படிங்கிற பதத்துல மறுபடியும் அந்த ஒரு மணி நேரம் கிருமிச்சு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டாங்க. அப்ப கல்யாணம் ஆச்சுன்னு அந்த இதுக்குள்ள போயிடுச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த மாங்கல்யத்தை அந்த பொண்ணு கையாலேயே அவுத்து கோயில் உண்டியில போட்டீங்கன்னா தீட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? தாலி அவுத்து உள்ள போட்டேன், நல்லா வச்சு புரிஞ்சுக்க, தீட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் மாத்திக்கிட்டு சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு நீ கொண்டு போன சாப்பாடு அந்த பொண்ணு கையால எல்லாத்தையும் கொடுக்க சொல்லிட்டு வந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. இதான் மாங்கல்ய பரிகாரம் பொண்ணுக்கு. நல்லா வச்சு புரிஞ்சுக்க. ஆமாங்க. சரிங்களா? இத இது ரெண்டும் பரிகாரம். இந்த இது அது இந்த இந்த லக்கணத்துல இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா இது மாதிரி செஞ்சுக்குங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். சரியா? ஆணுக்கா இருந்தாலும் சரி பொண்ணுக்கா இருந்தாலும் சரி இந்த பரிகாரம் கம்பல்சரி. சார் உங்க பேத்தி கண்டிப்பா இந்த பரிகாரம் செய்ய சொல்லுங்க, நிச்சயமா அவங்களுக்கு வாழ்க்கை மாறுதல் கிடைக்கும். உறுதியா எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா?
கோயில் கோயில் எந்த கோயில் சார்? இன்னொரு டவுட், திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க சொல்றது ஓகே, திருமணம் ஆனவங்களுக்கு
ஆ சொல்லுங்க. ஆ ஓகே. திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் இது செய்யலாம்.
இது செய்யலாம்.
ஆ ஏன்னா ஒரு ஒரு வேளை தோசத்துல வந்துருச்சு, நல்லா வச்சு அவங்களோட சேருன்னு நினைக்கிறீங்களா, அவங்களுக்கு கம்பல்சரி செய்யறது நல்லது. நல்லா வச்சு புரிச்சுங்க.
சார், இது சிறப்பான கோயில் இருக்கா?
என்னங்க?
எந்த கோயில் சிறப்பான கோயில்?
அம்மன் கோவில், அதாவது பெண்ணுக்கு அம்மன் கோவில், நல்லா வச்சு புரிஞ்சுக்க. இவங்களுக்கு ஆத்தங்கரை, அதாவது தாலி கட்டுற இடம், அது அங்க என்ன கோயில் வேணாலும் இருக்கலாம். அது பிள்ளையார் கோயிலில் மட்டும் விஷ் பண்ணிட்டு வரலாம். புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அது மாதிரி
அதாவது அதாவது நட்சத்திரம் ராகு கூட்டு வாரக்கிழமை பார்த்து போகணும்.
ஆ உண்டுங்க. அதாவது ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குமோ அந்த கிழமை போகணும்.
ஆ
சரிங்களா? அதே மாதிரி இப்போ பொண்ணுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை போகணுங்க. இப்போ அம்மன் கோவிலுக்கு போனால் செவ்வாய்க்கிழமை போகணும்.
போகணும் போகணும்.
சரிங்களா? அது கணவன், செவ்வாய்னா கணவன் அர்த்தம்.
இதுல ஒண்ணு அந்த இதுல தேய்பிறை வளர்கிற வருதுல்ல,
அதெல்லாம் எதுவும் இல்லை. அஷ்டமி நவமி எதுவுமே, ஏன்னா நம்ம செய்யறதே அழுகலி அமங்கலி கல்யாணம். நல்லா வச்சு புரிஞ்சுக்க. அதுக்கு நாலு நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. ஆ ஆ அது பார்க்க தேவையில்லைங்கிறேன்.
சொல்லுங்க, தேய்பிறை வளர்ச்சி இருக்கு இல்லையா,
அது எந்த நாள் எல்லா நாளுமே சுப நாள், அதை நீங்க எடுத்துக்கலாம்.
செய்யக்கூடியது வந்து தேய் இந்த மாதிரி செய்யறது தேய்பிறை செய்யறதுனா சிறப்பு.
ஆமாங்க.
ஏன்னா நம்ம அதை குறையறதுக்கு பிரச்சனையை குறையறதுக்கு நம்ம செய்யறோம்.
ஓகே.
தேய்பிறை நாள் செய்யறதா ரொம்ப சிறப்பா இருக்குது.
ஏ சரி, நீங்க அதாவதுங்க அதுக்கு மேல நம்மளுடைய உட்படுதலை பொறுத்து செஞ்சுக்கலாம். நல்லா வச்சு புரிஞ்சுக்க. ஆனா இதுக்கு நாலு நட்சத்திரம் பார்க்க தேவையில்லைன்னு நான் சொல்றேன், புரிஞ்சுக்க.
பார்த்தால ஆனா இந்த தேய்பிறை ஆகிறவங்க நல்ல பிரச்சனை தீரக்கூடியவங்க தேய்பிறை நாட்கள் செய்யணும்.
ஆ அதுவும் பார்க்க தேவையில்லை. ஆ செஞ்சுக்கலாம், நல்லது, நல்ல விஷயம் புரிஞ்சுக்கு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி அவங்களுக்கு தேய்பிறையில பிறந்தா தேய்பிறையில செய்யறது, வளர்பிறையில பிறந்தா வளர்பிறையில செய்யறது, அது நம்ம எடுத்துக்கிறது மேல் மேல்முறையீடு. நல்ல விஷயம் புரிஞ்சுக்க. ஒருவேளை எந்த நாள் செஞ்சாலும் அது சிறப்புன்னு நான் சொல்றேன், புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அது மாதிரி நவ கோள்களால தான் நம்ம ஆளப்படுறோம். நவ கோள்கள் நவ துவாரங்கள் வழியாக தான் நவ கோள்கள் இயங்குது. நவ கோள்கள் நவ துவாரம் வழியாக தான் இயங்குது. நல்லா வச்சு புரிஞ்சுக்க. நவ துவாரம் எது சார்? நம்ம உடம்புல நவ துவாரங்கள் இருக்குது, அது வழியாக தான் நவ கோள்கள் இயங்குது. நல்லா வச்சு புரிஞ்சுங்க. சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் துவாரமா எது சொல்லுது அப்படின்னா கண்ணு, ரெண்டு துவாரம். நல்லா வச்சு புரிஞ்சுக்க. சூரியன் ஒண்ணு, சந்திரன் ஒண்ணு. எது சூரியன்? வலது கண் சூரியன், சந்திரன் இடது கண். ரைட்டுங்களா? அடுத்து மூக்குல ரெண்டு துவாரம் இருக்குது, இது யாரு அப்படின்னு பார்க்கணும்ல. அப்போ எப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப ராசி கட்டம் என்ன வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் யார் இருக்கிறா, இந்த பக்கம் யார் இருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ராசி கட்டத்தை பாத்தீங்கன்னா இந்த பக்கம் குரு இருப்பாரு, இந்த பக்கம் யார் இருப்பாரு? சுக்கிரன் இருப்பார். அப்ப சுக்கிரன் இடது ராசி. சரிங்களா? வலது வலது ராசி யாருங்க? குரு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்படி பிக்ஸ் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு அடையாளம் மாறாது. சரிங்களா? அப்ப வலது நாசி யாருங்க? குரு பகவான். இடது நாசி யாருங்க? சுக்கிர பகவான். அப்ப நாலு பந்து முடிஞ்சிச்சா? நாலு பந்து முடிஞ்சிச்சா? அடுத்தது வாய். வாய் என்ன யாருங்க? ராகு பகவான். ராகுக்கு தான் வாய் இருக்குன்னு சொன்ன இல்லைங்க. சரிங்க. அப்ப ராகுக்கு வாய் வேணும்னா, ராகு வாய் இல்லைன்னா ராகுனால வேலை இல்லை. நல்லா வச்சு புரிஞ்சுக்க. அதனாலதான் ராகு ரிஷபத்துல உச்சமாகும் நான் வாதாடிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வச்சு புரிஞ்சுக்க. சரிங்களா? சமையல் கலையில எங்க மிதுனத்துல உச்ச மிதுனத்துல ராகு நட்சத்திரம் இருக்கா இல்லையா? மிதுனத்துல ராகு நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி கேது நட்சத்திரம் எங்க இருக்குதுங்க? தனுசுல இருக்குது. சரிங்களா? ஏன் தனுசுலயே அங்கேயும் கொடுத்தாங்க? அங்க வந்து என்ன சமைக்கிற இடம், இங்க வந்து வெளியே போற இடம். அதனால வெளியே போற இடத்துக்கு கேதும், அதாவது மேவாயி ராகுவும் கீவாயி கேதுவும்னு அர்த்தம். புரிஞ்சுங்க. அப்ப கேது கீவாயி இருக்கிறதுனால தனுசுல கொடுத்துருக்காங்க. மேவாயிங்கிறது எதுங்க அப்படின்னு கேட்டா ராகு பகவான் மேல கொடுத்துருக்காங்க. அந்த மூலையில சமைக்கிற இடம், அங்கதான் சாப்பிடுற இடம், அதுக்கு யாரு கிரகம் அப்படின்னா ராகு பகவான் தான். நல்லா பெஸ்ட் புரிஞ்சுங்க. பாத்ரூம் போறது, டாய்லெட் போறது, இதுக்கெல்லாம் யாரு காரகன் அப்படின்னா கேது பகவான். அதனாலதான் அந்த மூலையில வாயு மூலையில பாத்ரூம் ரெட்டின் ரூம் வைக்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? கேதுனா மூல நட்சத்திரமா? மனுஷனுக்கு மூளை வந்துச்சு மூளை வந்துச்சுன்னு சொல்றாங்களா இல்லையா? சரிங்களா? அந்த மூலம் தாங்க அந்த மூல நட்சத்திரம் அங்க இருக்குது. நல்லா வச்சு புரிஞ்சுக்குங்க. அந்த இதுல ஏங்கிறதே மூல நட்சத்திரம். அந்த அதை வச்சுதான் டாய்லெட்டே கிட சொன்னாங்க. மூல நட்சத்திரம் நான் பயிற்சினா தெரியும் நம்மளுக்கு, நினைவுக்கு மூலம்னா தெரியாம கூட இருக்கலாம். ஆனா மூலங்கிறது தமிழ், பயிற்சிங்கிறது இங்கிலீஷ். நல்லா வச்சு புரிஞ்சுங்க. அப்போ அந்த விஷயத்துல அந்த நட்சத்திரத்தை அது இயங்குது அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு அப்ப இன்னும் அடுத்த துவாரம் யார் அப்படின்னு பாருங்க. சரிங்களா? இப்போ இதுல என்ன இருக்கு? ரெண்டு சொல்லி ஆ காது. ஆ காதுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அப்போ இங்க வலது அப்படின்னா யார் வருவா? சனி. என்னங்க சனி தானே இங்க இருக்கு. அப்ப சனிதான் என்னது? வலது காது. இடது காது யாருங்க? புதன். இந்த பக்கம் புதன் தான் இருக்கார். சரிங்களா? ஓகே. அடுத்தது இப்ப எத்தனை துவாரம் முடிஞ்சிச்சுங்க? ஆறு முடிஞ்சுதா? ஆறு முடிஞ்சிச்சா? Right, okay. அப்புறம் ஏழு முடிஞ்சிச்சு. Right, okay. அப்ப அடுத்தது ஆ ஏழு முடிஞ்சது. அடுத்தது யூரினரி துவாரம். யூரினரி துவாரம் செவ்வாய். யூரினரி துவாரம் யாருங்க? செவ்வாய். யூரினரி கிரகத்துக்கே செவ்வாய் தான். நல்லது. அதாவது என்ன கொஞ்சம் வீரியத்துக்கு கிரகம் யாருங்க? செவ்வாய் தான். அப்ப யூரினில தானே வீரியமே இருக்குது, சரிங்களா? அதனால வீரியத்துக்கு துவாரம் யாருங்க? செவ்வாய் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு, சரிங்களா? எட்டாச்சு. இன்னும் ஒரு துவாரம் விட்டுருக்குறோம். என்ன துவாரம் விட்டுருக்குறோம்? இல்ல என்ன துவாரம் அது உங்களுக்கு தெரியாதா? Right, okay. கேதுனா மோசன் வாய், ஆசன வாயு, ஆசன வாயு துவாரம். நல்லா வச்சு புரிஞ்சுக்க, அது கேதுவோட துவாரம். ஓகேங்களா? என்ன சரிங்களா? Right, okay. சரி, பேசுறது போர் அடிச்சு சட்டான். சரி, ரைட்டு, போதும். சரிங்களா? அப்ப இந்த மூணு விஷயங்கள் இது ஓகே. இந்த கருத்தரங்கருக்கு எனக்கு பேச வாய்ப்பு அளித்த வாழப்பாடிய ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்க தலைவர்களுக்கும், பொருளாளர், துணைத் தலைவர், செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய மனங்கார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.